அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் Tamil YouTube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். chanakiyar ஒரு சிறந்த பொருளாதார நிபுணர், தத்துவவாதி, ராஜதந்திரி மற்றும் அரசியலில் ஆழ்ந்த ஞானம் கொண்டவர். அவர் தனது கொள்கைகள் மூலம் சமுதாயத்தின் நன்மைக்காக பல விஷயங்களை செய்துள்ளார். அவர் கூறும் கொள்கைகள் சற்று கடினமாக இருந்தாலும் அதனை பின்பற்றுவதன் மூலம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் விடுபட்டு வெற்றி படிக்கட்டில் ஏறலாம். சாணக்கிய நீதி. நீங்கள் வாழ்க்கையில் வெற்றிகரமாக முன்னேற விரும்பினால் chanakiyar இன் சில அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். அவரை பொறுத்தவரை வாழ்க்கையில் வெற்றியை அடைய குறிப்பிட்ட நபர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்று கூறுகிறார். முதலில் பார்த்தோம் என்றால், சின்ன விஷயங்களுக்கு கூட கோபப்படுபவர்கள். சின்ன சின்ன விஷயங்களுக்கு கோபப்படுபவர்கள் தனக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் பிரச்சனையை உண்டாக்குகிறார்கள். அத்தகைய மனப்பான்மை கொண்டவர்கள் ஒருபோதும் தங்கள் தவறை உணர மாட்டார்கள். எது சரி எது தவறு என்று அவர்களால் எப்பொழுதும் புரிந்து கொள்ள முடியாது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட கோபப்படுபவரை நம்பவே கூடாது. அவர்களிடமிருந்து விலகி இருப்பது மிகவும் நல்லது. இரண்டாவதாக, சுயநலவாதிகள். ஒரு சுயநலவாதி எப்பொழுதும் தனது சொந்த லாபத்திற்காகவே அனைத்து வேலைகளையும் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வாய்ப்பு கிடைத்தால் யாருக்கும் தீங்கு செய்வார்கள். தங்கள் சொந்த நலனுக்கு முன்னுரிமை கொடுப்பவர்களிடமிருந்து விலகி இருக்குமாறு chanakiyar கூறுகிறார். அப்படிப்பட்டவர்கள் சில சமயங்களில் பிரச்சனைகள் இருக்கும்போது உங்கள் பிரச்சனையை இன்னும் மோசமாக்க முயற்சிப்பார்கள். அத்தகையவர்கள் யாருக்கும் உதவ விரும்ப மாட்டார்கள். ஒருவேளை அவர்கள் உதவி செய்தாலும் அதில் அவர்களின் சுயநலம் இருக்கும். மூன்றாவதாக, பொய் சொல்பவர்கள். நல்ல நோக்கத்திற்காக பொய் சொல்வது நல்லது என்று திருவள்ளுவரே கூறியுள்ளார். ஆனால் சிலர் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மீண்டும் மீண்டும் பொய் சொல்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களை ஏமாற்றலாம். அத்தகையவர்களை ஒருபோதும் நம்பாதீர்கள். chanakiyar அவர்களிடமிருந்து மிக தொலைவில் விலகி இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்.
புகழ் பாடுபவர்கள். தேவையில்லாமல் பிறரை புகழ்பவர்களிடமிருந்து எப்பொழுது விலகி இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் உங்கள் குறைபாடுகளை பற்றிய உண்மையை பேசாமல் உங்களை எப்பொழுதும் இருளில் வைத்திருக்கிறார். அவர்கள் தங்கள் ஆதாயத்திற்காக உங்களை பொய்யாக புகழ்ந்து பேசுவார்கள். உங்கள் அதிகாரத்தையும் பணத்தையும் பார்ப்பவர்களுக்கு உங்களுக்கு ஆபத்தானவர்களாக மாறுவார்கள் என்று chanakiyar கூறுகிறார். ஏமாற்று பேர்வழிகள். மற்றவர்களை ஏமாற்றுபவர்கள் அவர்கள் உங்கள் நண்பராக இருந்தாலும் சில நேரங்களை உங்களையும் ஏமாற்றலாம். ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அவர்கள் உங்களையும் உங்கள் நம்பிக்கையையும் அழித்து விடுவார்கள். அத்தகைய நபர்களிடமிருந்து உடனடியாக விலகி விடுவது மிக நல்லது. ரகசியத்தை பாதுகாக்க தெரியாதவர்கள். சாணக்கியரின் நீதிப்படி மற்றவர்களின் ரகசியங்களை பாதுகாப்பது என்று தெரியாத ஒரு நபர் உண்மையில் ஆபத்தானவர். அப்படிப்பட்டவர்களிடம் ஏதேனும் ரகசியத்தை சொன்னால் அவர்கள் அதை பயன்படுத்தி உங்களை சிக்கலில் மாட்டி விடுவார்கள். ரகசியங்களை காக்க முடியாத ஒரு நபர் உங்கள் வாழ்க்கையில் நிறைய சேதத்தை ஏற்படுத்தலாம். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து எப்பொழுது விலகி இருப்பது மிக நல்லது. இனியும் தொடரும் சாணக்கிய நீதி. நன்றி.